சென்னையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதனை பார்க்கலாம்.
இன்னைக்கு மார்னிங் வந்து பார்த்துட்டு போய் அஹ் இன்னைக்கு வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. மார்னிங் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அவங்க சொன்னேன் நான், ஆர்ப்பாட்டம் போராட்டங்கிறது உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்துறீங்க, நீங்கள் எல்லாமே சொல்றீங்க, நான் இல்லை என்று சொல்லவில்லை. எங் நாங்களும் தேர்தல் அறிக்கையில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நாங்கள் சம்டைம்ஸ் நீதிமன்றத்திலேருந்து எங்களுக்கு வந்து இமிடியேட்டாக ரெக்ரூட்மெண்ட் பண்ணுங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னு ஒரு ப்ரெஷர் வந்துட்டு இருக்கின்றது. நீங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு சார்ந்திருக்கீங்க, டெட்டா சார்ந்திருக்கீங்க, நீங்கள் உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்துறீங்க. பதினாலு பதினேழு பத்தொம்போதில் பாஸ் பண்ணி இருபத்தி ரெண்டில் பாஸ் பண்ணி ஏறத்தாழ ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் பேர் அவங்க காத்துட்டு இருக்காங்க. அவங்க ஒரு விதமான ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. பட் இதெல்லாம் நாங்கள் வந்து அனைத்துமே கன்சிடர் பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல ஒரு வழிமுறை செய்ய முடியுமா, இதுக்கு வேற என்ன மாற்று ஆல்டர்னேட்டிவ் ஐடியாஸ் என்ன பண்ண முடியும் என்பதை நாங்கள் பிரின்சிபல் செக்ரட்டரிட்ட நானும் நம்முடைய டைரக்டர் அறிவொளி சாரும் ஒரு சில ஆலோசனை சொல்லியிருக்கிறோம். நாங்கள் இதற்கு இப்போ இடப்பட்ட நேரத்தில் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற அவங்களுடைய கருத்துக்களும் இருக்கின்றது. இது எங்களுடைய எங்களுடைய எஸ் ஒன் லெவலில் சிஎம் அலுவலகம் மூலமாக இதை நாங்கள் எங்களோட ஆல்டர்னேட்டிவ் நாங்கள் சொல்ல போகிறோம். நாங்கள் ஸோ அந்த ஆல்டர்னேட்டிவ் உகந்ததாக இருக்கின்ற விதத்தில் இது எல்லாத்தையுமே சாட்டிஸ்ஃபை பண்ண வேண்டியதாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு சார்ந்திருக்கிறவங்களுக்கு முதற்கொண்டு இப்போ முடித்திருக்கின்ற யங்ஸ்டர்ஸ் முதற்கொண்டு அனைவரும் சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடியதாக அந்த வழிவகைகள் இருந்தது என்று சொன்னால் அது கண்டிப்பாக அதுக்கு இருந்தாலும் ஒரு நல்ல முடிவு இருக்கும்.
என்ன ஆல்டரேட் பண்ண போறோம் சார்? அரசு சார்பில் என்ன தெரியும்?
புரியல, அதை நாங்கள் பேசிட்டு நாங்கள் சொல்கிறோம்.
என்ன ஆல்டரேட் பண்ண போறோம்?
நாங்கள் என்னன்னா நாங்கள் ஏற்கனவே நாங்கள் சில ஐடியாஸ் கொடுத்துருக்கோம். அதில் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு முடித்து போனவர்களுக்கு ஒரு வெயிட்டேஜ் கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, பிஎட் முடிச்சவங்களுக்கு ஒரு வெயிட்டேஜாக இருந்தாலும் சரி, எடுத்த மார்க்குக்கு எந்த இடத்துலையுமே காம்ப்ரமைஸ் ஆகாமல் தரமான கல்வியை வழங்க வேண்டும் என்று சொன்னால் தரமான ஆசிரியர் நமக்கு தேவைப்படுகின்ற அளவுக்கு எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் இல்லாத அளவுக்கு, அதே மாதிரி அவங்களும் பாதிக்காத அளவுக்கு ஒரு ஆல்டர்னேட் நாங்கள் வச்சிருக்கோம். நாங்கள் அது அக்செப்ட் பண்ணி வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம்.
சார், பிடிஆர் வந்து நாளையில இருந்து எமிஸ்ல வருகை பதிவேடு மட்டும் தான் போடணும்னு அறிவிச்சிருக்காங்க. அதை நம்ம என்ன பண்ண போறோம்?
ஆமாம் ஆமாம், வருகை பதிவேடுக்கு வந்து இப்போ அதுவும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் நாங்கள். குறிப்பாக எம்இஸை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் வந்து அவங்களோட அட்டண்டன்ஸையும் குழந்தைங்களோட அட்டண்டன்ஸை மட்டும் போட்டால் போதும், மற்றதுக்கு தேவையில்லை. அதுக்கு தேவையில்லை என்று சொன்னால் அதுக்கு என்ன ஆல்டர்னேட்டிவ்.